இந்த திருவள்ளுவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்து நமக்காக திருக்குறள் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. இந்த திருக்குறளை வேற்று மதத்தை சேர்ந்தவங்க இப்போ உரிமை கொண்டாடுவதற்கு இப்போ கிடையாது, நாமெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி காலத்துலேருந்து அந்த முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்குது. இப்போவும் அந்த தொடர்ந்து கொண்டு இருக்குது. இப்போ நாம் நம்ம பீரியடில் நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லணும், இல்லைன்னா அது தப்பாயிடும் இல்லையா? இல்லைன்னா எல்லாம் அவங்களே பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா நமக்கெல்லாம் தெரியாத அப்படின்னு அந்த தெரியாத மக்கள் அவங்க சொல்கிறது தான் நிஜம் அப்படின்னு நினச்சி போயிட்டுருக்குறாங்க பாருங்கள். அந்த மக்களுக்கான பதிவு, தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்சவங்க அமைதியாக இருக்கிறவங்களுக்கான பதிவு. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லலை அப்படின்னா அந்த இழப்பு நம்ம சனாதனத்துக்கு தான். ஏன்னா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சொல்லாமல் இருக்கிறாங்க நிறைய பேரெல்லாம். அது ரொம்ப தப்பு. ஏன்னா ஜனங்களுக்கு அறிவு கம்மியாக இருக்கிறவங்கள தான் டார்கெட் பண்ணி மதம் மாற்றி கடைசியில் நாட்டுக்கு எதிராகவே திசை திருப்பிக்கிட்டு இருக்கிறாங்க அந்நிய சக்திகள். முதல்ல மதம் மாற்றுறது, மதம் மாற்றினா அவங்களுக்கு பெயரும் தமிழ் பெயராக இருக்காது. அந்த மதத்தில் வந்த பெரியவங்களுடைய பெயரை தான் அந்த மக்களுக்கு வைப்பாங்க. அப்புறம் அந்த மதத்தின் நூலை தான் படிக்க சொல்லுவாங்க. சமஸ்கிருதம்லாம் படிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்மள்கிட்ட மட்டும் கேள்வி கேட்பாங்க, ஏன் சம்ஸ்கிருதத்தில் மந்திரம் சொல்லணும், தமிழில் சொன்னால் கடவுளுக்கு புரியாதா? இதே கேள்வியை நாமும் கேட்கலாம்ல அவங்கக்கிட்ட. அவங்க கடவுள் அப்படின்ற பேரையே அந்நிய மொழியில் தான் பேரை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. கடவுளே பெரியவர் அப்படின்னு தமிழில் சொல்ல மாட்டாங்க. அந்த அந்நிய மொழியில் தான் கடவுளே பெரியவர் அப்படின்னே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு கேள்வி கேட்பாங்களான்னா கேட்க மாட்டாங்க. இப்போ அந்நிய சக்திகளுக்கு அடிமைகளாக பல வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. நேற்று சுதந்திர தினம் அன்னைக்கு பேசின அந்த பேச்சில் கூட நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா தெளிவாக சொல்லியிருக்கிறார். நாட்டில் அந்நியர்கள் வந்து எப்படி உள்ள நுழைஞ்சு ஒரு குறிப்பிட்ட மதத்தின் ஜனத்தொகையை பெருக்கிறதுக்கு திட்டம் இல்லை, அது சதி திட்டமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற விஷயம்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ நாம் தூங்கிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்றது நம்ம தெளிவாக இருக்கணும். அந்நியர்கள் இல்லை முன்னாடியெல்லாம் வாள் எடுத்துகிட்டு நேராக வந்து மதம் மாற்றினார்கள், கோயிலை இடித்தார்கள். மதுரை கோயிலெல்லாம் என்னெல்லாம் ஆச்சு அப்படின்னு நமக்கெல்லாம் தெரியும். ஸ்ரீரங்கம் என்ன ஆச்சு அப்படின்லாம் தெரியும். எப்படியெல்லாம் இன்று வரைக்கும் அதை நினைவுபடுத்துவதற்கு வெள்ளை கோபுரம் வெள்ளாயி என்ற ஒரு மங்கையின் பேரில் ஏன் வச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற சரித்திரமெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு விழிப்பு வந்துடும். மறுபடியும் அந்த மாதிரி வாள் எடுத்துட்டு யாரும் வரப்போகிறது கிடையாது. ஆனால் இருக்கிறவங்களே நமக்கு பிரச்சனையை உருவாக்குவதற்கு அந்நியர்கள் அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க ஆளுங்களை. இல்லைன்னா பணம் கொடுத்து மத மாற்றத்துக்கு முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இதைத்தான் பாரத பிரதமர் நேற்றைய சுதந்திர தின பேச்சில் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்ம இந்த திருக்குறளையும் எப்படியெல்லாம் நாமெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே சில சதி திட்டங்கள் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதுக்கு தமிழை வளர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுடைய அந்த விளக்கத்தை பார்க்குறப்போ தெளிவாக புரியுது. ஏன்னா மறுமை பிறப்பு மறுபிறப்பு கொள்கை வந்து சனாதனத்தில் இருக்குது, பாரத தேசத்தில் தோன்றிய புத்திசமத்திலையும் ஜெயினிசத்துலையும் இருக்குது. ஆனால் அந்நிய மதத்தவர்களான அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, அப்ரஹாம் ரிலிஜன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்ரஹாம் ரிலிஜன் அப்படின்னு 3 ரிலிஜன் அப்ரஹாமை ஏற்றுக்கிறாங்க. முதல்ல வந்த அப்ரஹாமுடைய மதத்தில் வந்த முதல்ல வந்த Judaism, இஸ்ரேல் Judaism, அதுக்கப்புறம் Christianity வந்தது, அதுக்கப்புறம் Islam வந்தது. Islam தான் இதில் வந்த மூணாவது மதம். இந்த 3 மதமுமே அப்ரஹாமை ஏற்றுக்கிறாங்க. பேர் தான் மாற்றிக்கிறாங்க. Islam இல் இருக்கிறவங்க அவருக்கு பேர் இப்ராஹிம் அப்படின்னு வச்சுக்கிறாங்க. அப்ரஹாம் அப்படின்றது Islam. இந்த அப்ரஹாமுக்கு முதல்ல என்ன பேர் அப்படின்னு பார்த்தோன்னா ஆப் ராம். அப்ரஹாம் அப்படின்றது அவர் Judaism உருவானதுக்கப்புறம் வந்து கொடுத்த பேர் தான். அதுக்கு முன்னாடி இருந்த அவருடைய பேர், அவங்க அப்பா அம்மா அவருக்கு வச்ச பேர் என்ன அப்படின்னா அப் ராம். அந்த அப்ரஹாமுடைய அப்பா என்ன தொழில் பண்ணினார் அப்படின்றதையும் அவங்க மென்ஷன் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் நாம் சொல்லலை, அவங்களே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்ரஹாமுடைய அப்பா சிலைகளை செய்பவர், உருவாக்குபவர், ஐடல் வர்ஷிப்பர் அப்படின்னு நம்மளெல்லாம் கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த அப்ரஹாமுடைய அப்பா ஐடல் மேக்கர் வர்ஷிப்பராக இருந்தார் அப்படின்றது அவங்களுடைய சரித்திரத்தில் அவங்களே மென்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது இப்படியெல்லாம் சொல்லிட்டாங்க அப்படின்னா ஐடல் வர்ஷிப்பிங், சிலை வழிபாட்டை குறைச்சிட்டோம். ஏன்னா குறைச்சி தானே அதை அழிச்சு தானே இப்ராஹிம் ஆர் அப்ரஹாம் அந்த ஜுடைசத்தை ஆரம்பித்தார், Christianity வந்தது அப்படின்னு அவங்க பெருமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பாரத தேசத்தில் யுகம் யுகமாக 2000 10,000 வருஷம் கிடையாது, யுகம் யுகமாக, அதாவது லட்சக்கணக்கான வருஷங்களாக பாரத தேசத்தில் இந்த சனாதன தர்மம் இருந்து கொண்டே தான் இருக்குது. சனாதன தர்மம்னாலே எட்டர்னல் தர்மா. அந்த விஷயம் தெரியாமல் அவங்க இந்த இன்ஃபர்மேஷனை சொல்லிட்டாங்க. ஐடல் மேக்கர் இப்ராஹிமினுடைய அப்பா. இதெல்லாம் எதுக்கு சொல்ல வேண்டியிருக்குன்னா, அந்த அந்நிய மதமான இந்த 3 மதத்திலையும் மறுபிறப்பு கொள்கை கிடையாது. ஒரே மதம்தான் அப்படின்றது அவங்க சித்தாந்தமாக கொள்கையாக எப்படின்னு எனக்கு தெரியாது. அதாவது மறுபிறப்பு கிடையாது அப்படின்றது அவங்க. அதை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு திருவள்ளுவர் அந்த மதத்தை சேர்ந்தவர், சனாதனத்தை சேராதவர் அப்படின்றதுக்கு ஒருத்தர் விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு குறளுக்கு எப்படி விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தான் இத்தனை பில்டப் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இருக்கிற பாஷையில் இவ்வளோ பில்டப் இதுக்கு தான். என்ன அப்படின்னா, Kural 398 ஏதோ ஒரு சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வந்தது எனக்கு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமா புடைத்து. இதுதான் குறள். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமா புடைத்து. இதுக்கு மு. கருணாநிதி உரை கொடுத்துருக்கிறாரு. என்ன கொடுத்துருக்கிறாரு? ஒரு தலைமுறையில் பெறும் கல்வி அறிவானது ஏழு ஏழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும் அப்படின்னு. மு. வரதராசனார் உரை, அவர் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்த்தோம் அப்படின்னா, என்ன கொடுத்துருக்காரு?
வரதராசனார் உரை: ஒரு பிறப்பில் தான் கற்ற கல்வியானது அப்பிறப்பிற்கு மட்டுமல்லாமல் அவனுக்கு ஏழு பிறப்பிலும் உதவும் தன்மை உடையது அப்படின்னு மு. வரதராசனார் சொல்லியிருக்கிறார். அப்புறம் சாலமன் பாப்பையா 7 பிறவிதோறும் கூடவே சென்று உதவும் அப்படின்னு சாலமன் பாப்பையா கொடுக்குறார். அதே தான் பரிமேல் அழகரும் கொடுக்குறார். 7 பிறப்பினும் சென்று உதவுதலை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு பிறப்பின் கண் கற்ற கல்வி ஏழு ஏழு பிறவிலும் உதவும் அப்படின்னு யார் இந்த 7 பிறவிலையும் உதவும் அப்படின்னு யாரெல்லாம் சொல்லிக்கிறாங்க? பரிமேல் அழகர் உரை, சாலமன் பாப்பையா, மு. வரதராசனார், அவங்க 3 பேருமே என்ன சொல்கிறாங்க? 7 பிறப்பிலும் உதவும் அப்படின்னு. எழுமையும் ஏமா புடைத்து அப்படின்றதுக்கு 7 பிறப்பிலும் உதவி செய்யும் அப்படின்னு மு. வரதராசனார், சாலமன் பாப்பையா, பரிமேல் அழகர் சொல்கிறார். ஆனால் மு. கருணாநிதி உரையில் அவருக்கு மட்டும் அந்த எழுமையும் ஏமா புடைத்து அப்படின்றது 7 7 தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும் அப்படின்னு போட்டார். ஏன்னா அவருக்கு வந்து இந்த மறுபிறப்பில் ஒத்துக்க முடியலை. அதனால தான் தமிழக ஊடகத்தில் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு இளம் பேச்சாளர், ஆன்மீக பேச்சாளர், 7 பிறப்பு பற்றி பேசுறதுல மறுபிறப்பை பற்றி பேசுகிறப்போ நம்ம பண்ணுற பாவத்துக்கும் புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு அடுத்த பிறவியில் தண்டனை கிடைக்குது அப்படின்ற தொன்று தொட்டு வர்ற விஷயம் சனாதன தர்மத்தில். அதை வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு தமிழக ஊடகங்கள் சொல்லி அவருக்கு தண்டனை கொடுக்குறாங்க. எவ்வளோ கொடுமையான நிலைமை நடந்துக்கிட்டு இருக்குது. சனாதன தர்மத்தை சேர்ந்தவங்க யாரும் அதை எதிர்த்து கேட்குறதா இல்லை. என்னையா பேசுகிற? 7 பிறப்புன்றது சனாதன தர்மத்தில் இருக்கிறது. இந்த பிறப்பில் நான் தப்பு பண்ணினேன்னா அடுத்த பிறப்பில் தண்டனை உண்டு. இந்த பிறப்பில் புண்ணியம் பண்ணினேன்னா அடுத்த பிறப்பில் நல்ல ஒரு நிலைமை கிடைக்குது. இதுதான் சனாதன அடிப்படை கொள்கை, மறுபிறப்பு. இதுதான் திருவள்ளுவரும் சொல்கிறாரு. இதில் எங்கே மூட நம்பிக்கை இருக்குது? ஆனால் ஒருத்தருக்கு மட்டும் என்ன சொல்கிறாரு? 7 தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையுமா. அதாவது ஒருத்தர் நல்லா படித்தாருன்னா அதுக்கப்புறம் பையனுக்கும் அது போய் சேருமா? என்னன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ஒருத்தன் படித்தான்னா அப்போது அவங்க பையனுக்கும் அந்த பட்டம் கொடுத்துடலாமா? ஒரு டாக்டர் ஆனார் அப்படின்னா பையனுக்கும் டாக்டர், அவன் படிக்கவே வேணாம். அவன் பேரனுக்கும் டாக்டர் பட்டம், அவனும் படிக்க வேணாம், எழுத வேணாம், என்ன எல்லாம் போய் சேர்ந்துருது. அதான் இவருடைய அர்த்தம். இது பேர் விளக்கம். இதை நாம எல்லாம் கேட்டு அதை வேறு எழுதி வச்சுருக்கிறாங்க. நான் வேறு அதை கூகுள் பண்ணி பார்த்து படித்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். தமிழர்களுடைய சிந்தனை எப்படி நிலைமை மோசமாக இருக்குது, எப்படி மோசமாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி பார்த்தா சிரிக்கிறதா ஒரு நிமிஷம் சிரித்தாலும் பயங்கரமான கோபம் வருது. ஏன் இந்த மாதிரி தான் பாரதியார் 100 வருஷத்துக்கு முன்னாடி அந்நியர்கள் ஆட்சி பண்ணினப்போ சொல்லியிருக்கிறார், நெஞ்சு பொறுக்குதில்லையே நிலைகட்ட மனிதரை நினைந்து விட்டால் அப்படின்னு. அந்நியர்கள் வந்து நம்ம ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம். 1000 வருஷத்துக்கு முன்னாடி நம் சேர சோழ பல்லவ பாண்டிய மன்னர்கள் எல்லாம் எப்படியெல்லாம் ஆட்சி புரிந்தவர்கள், அந்த விஷயம் எல்லாம் நமக்கு தெரியாமல் இந்த மாதிரி அடிமைப்பட்டு கொண்டிருக்கிறோமே அப்படின்னு வருத்தப்பட்டு கோவப்பட்டு சொல்கிறார் அவர். இன்னைக்கு சுதந்திரம் அப்படின்ன பேரில் ஆங்கிலேயர்களை விட மோசமாக ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம ஆளுங்க. மொழியை அழிக்கிறதுக்கு இந்த பாருங்க, திருவள்ளுவர் எந்த மதத்தை சேர்ந்தவர் அப்படின்றதுக்கு திட்டம் போட்டு எப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. பேரை வந்து ஓப்பனாக சொல்கிறாங்க, ஃப்ராங்காக. சாதாரண மனிதர் கிடையாது, முதலமைச்சருடைய மகன் ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மன்னர் ஆட்சியில் இந்த மாதிரி யாராவது பேசியிருந்தாங்கன்னா என்ன தண்டனை கொடுத்துருப்பாங்க? மக்களை இன்னைக்கு மக்கள் தானே இவங்களெல்லாம் ஆட்சியில் அமர்த்துறாங்க. ஒரு மதம் ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சாதாரண ஒரு ஸ்கூலில் யாராவது போய் பேச முடியுமா? அந்த மாதிரியான கல்வியை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லா மதத்தையும் போற்றி வளர்க்க வேண்டும் அப்படின்னு பேச வேணாமா? தண்டனையே இல்லாமல் ஃப்ரீயாக சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. மத்திய அமைச்சர்களும் இதை பற்றி ஒன்றும் பேசுகிறதா இல்லை, தண்டனையே இல்லாமல் ஃப்ரீயாக சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. நாமெல்லாம் எதுக்கு உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னு கேட்க வேண்டியிருக்கிற சிந்தனை தான் எனக்கு வருது. ஏன் இப்படியெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கோம்? நான் இந்த திருக்குறள் படித்து அதை ஷேர் பண்ணணும். இந்த மாதிரியான வேலைகளை நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க மட்டும் கிடையாது, நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முதல் முக்கியமான காரணம் மதத்தை மாற்றுறது. மத மாற்று சட்டம் வரவே கூடாது, அது அளவே பண்ணக்கூடாது. இது எப்படி வெள்ளைக்காரன் ஆட்சி பண்ணினதுனால அவனுடைய திங்கிங்கை என்ன, மிஷினரியோடைய திங்கிங்கை நாட்டை மதம் மாற்றுறது. அப்போ அவங்களுடைய சிந்தனையிலே தான் நம்ம அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இன்ன வரைக்கும், பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வெள்ளைக்கார நாட்டில் நமக்கு கொடுத்த ஆங்கிலேயர்கள் நாட்டில் இன்றைக்கும் பிரைம் மினிஸ்டர் தான் ரிப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கார். யாருக்கு? கிங்குக்கும் குவீனுக்கும். முன்னாடி குவீன் இருந்தாங்க, இப்போ கிங் இருக்கிறாங்க. கிங்குக்கு பிரைம் மினிஸ்டர் இருக்கிறாங்க. அதே செட்டப்பை தான் நம்ம நாட்டில் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இங்கே கிங்கு கிடையாது, பிரசிடென்ட்னு ஒருத்தர் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போது இதெல்லாம் ஃபுல்லாக மாற்றணுன்னா கம்ப்ளீட் சிஸ்டமே ரீவேம்ப் பண்ணி ஆகணும். அதுதான் காஞ்சி மகாசுவாமிகள் சொல்லியிருந்தார், எது ஸ்வராஜ்யம் அப்படின்னு. அதுதான் நேற்று நான் பதிவிட்டிருந்தேன். ஸ்வராஜ்யம் அப்படின்றது வெள்ளைக்காரனுடைய ஆளை துரத்தி விட்டுட்டு அந்த இடத்துல நாம் உட்காந்து ஆட்சி பண்ணுற, வெள்ளைக்காரன் மாதிரி ஆட்சி பண்ணுறது சுதந்திரம் கிடையாது. வெள்ளைக்காரன் வர்றதுக்கு முன்னாடி, அந்நியர்கள் வர்றதுக்கு முன்னாடி இந்த நாடு எப்படி இருந்தது, அந்த மாதிரியான அமைப்பை மறுபடியும் நாம் எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறது தான் உண்மையான ஸ்வராஜ்யம். நம்மளுடைய நாடு எப்படி இருந்தது அந்நியர்கள் வருவதற்கு முன்னால், அந்த மாதிரியான கட்டமைப்பை மீண்டும் நாம் பண்ண வேண்டும். அதுதான் ஸ்வராஜ்யம், அதுதான் நமது சுதந்திரம் அப்படின்னு காஞ்சி மகாசுவாமிகள் சொல்லியிருக்கார். அதை நாம் நினைவில் கொள்வோம்னு சொல்லி நமஸ்காரம்.